திருச்சிற்றம்பலம். ஐந்தாம் திருமுறை ஆதிபுராணத் திருக்குறுந்தொகை. வேத நாயகன் வேதியர் நாயகன் மாதிநாயகர் மாதவர் நாயகன் ஆதிநாயகன் ஆதிரை நாயகன் பூதநாயகன் புண்ணிய மூர்த்தியே. செத்து செத்து பிறப்பதே தேவென்று பத்திசெய் மனப் பாறைகட் கேறுமோ அத்தன் என்றறியோடு பிரமனும் துத்தியன் செய்ய நின்றனர் சோதியே. நூறு கோடி பிரமர்கள் நொந்தினார் ஆறு கோடி நாராயண ரங்கனே ஏறு கங்கை மணல் எண்ணில் இந்திரர் ஈரிலாதவன் ஈசன் ஒருவனே. வாது செய்து மயங்கு மனத்தராய் ஏது சொல்லுவீராகிலும் ஏழைகாள் யாதோர் தேவர் எனப்படுவார்க்கெல்லாம் மாதேவண்ணலால் ஏறவர் மற்றில்லையே. கூவலாமை குரைகடலாமையைக் கூவலோ டொக்குமோ கடல் என்றல் போல் பாவ காரிகள் பார்ப்பரிதென்பரார் தேவதேவன் சிவன் பெருந்தன்மையே. பேய்வனத்தமர் வானை பிரார்த்தித்தார்க்கு ஏவனிம்மையோர் முடிதன்னை சாய்வனச் சலவார்கள் தமக்குடர் சீவனைச் சிவனைச் சிந்தியார்களே. எரிபெருக்குவர் அவ்வெரி ஈசன் தொருவருக் கமதாவ துணர்கிலார் அரியற் கரியானை அயர்த்துப்போய் நரிவிருத் தமதாகுவர் நாடரே. அருக்கன் பாதம் வணங்குவர் அந்தியில் அருக்க னாவான் அரனுரு வல்லனோ இருக்கு நான்மறை ஈசனையே தொழுங் கருத்தினை நினையார் கண்மனவரே. தாயினும் நல்ல சங்கரனுக் கன்ப ராய உள்ளத் தமுதருந்தப் பெறார் பேயர் பேய்முலை உண்டுயிர் போக்கிய மாயன் மாயத்துப் பட்ட மனத்தரே. அரக்கன் வல்லரட் டாங்கொழித் தாரருள் பெருக்கச் செய்த பிரான் பெருந்தன்மையை அருத்தி செய்தறியப் பெறுகின்றிலர் கருத்திலாக் கயவக்கணத் தோர்களே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பார்வதி அம்மை உடனமர் அருள்மிகு திருக்கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அப்பர் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.